மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய அணுசக்தி கழகத்திலிருந்து 325 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. பிஇ படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மும்பையில் உள்ள இந்திய அணுசக்தி கழகமான NPCIL தொழிற்சாலையில் பொறியியல் பட்டதாரிகளுக்கு பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எக்ஸிக்யூட் பிரிவில் மொத்தமாக 325 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. மெக்கானிக்கல் பிரிவில் 123, கெமிக்கல் 50 காலி பணியிடமும், எலக்ட்ரிக்கல் 55, எலக்ட்ரானிக்ஸ் 25, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் 25, சிவில் 45 என 325 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 24/2023 அடிப்படையில் 26 வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டுகள் தளர்வும், ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டு தளர்வும், மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 ஆண்டு தளர்வும் வழங்கப்படுகிறது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவு அல்லது இணையான பாடப்பிரிவில் 60% மதிப்பெண்ணுடன் பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. கேட் நுழைவுத் தேர்வு அடிப்படையில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். நேர்முக தேர்வு அடிப்படையில் பணி வழங்கப்படும் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு ஆண்டு பயிற்சி வழங்கப்படும். அதற்கு பிறகு பணி நிரந்தரம் செய்யப்படும். பயிற்சியின் போது 35,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் npcilcareers.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.